மார்ச் பத்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை உள்ள வார பலன்கள்ல முதல்ல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மார்ச் பத்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்கள் அதுக்கப்புறம் பார்க்க போறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது இரண்டு முக்கியமான கிரகங்கள், சூரியனுடைய பெயர்ச்சி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீனத்துல போய் உட்காரப்போறார். அதுல முதல்ல பூரட்டாதி நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணுவார். அதனால நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களே, கெட்ட விஷயங்கள் கிடையாது. எப்படிப்பட்டனா குரு நட்சத்திரமா இருக்கிறதுனால சுபகாரியங்களுக்காக உங்க அப்பா பிரயாணம் பண்றது, செலவுகள் செய்யறது, இதெல்லாம் நடக்கும். ரெண்டாவது பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல கிட்டத்தட்ட நாலு கிரக சேர்க்கை முதல் ஏற்படும். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துல நாலு கிரக சேர்க்கை ஏற்படும். இந்த வாரம் ரொம்ப முழுக்கமா ஒரு நாலு நாள்ல maximum of the things would happen. அது என்னென்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் ஏற்படும். உடல்நிலைகளில் அக்கறை தேவை, கவனம் தேவை. சுபகாரியங்களுக்காக நிறைய பிரயாணங்கள் செய்வீர்கள். தெரியாத, புரியாத, அறியாத இடத்திற்கு நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல போய் சிட்டிசன்ஷிப் வாங்கக்கூடிய பிராப்தமும் ஏற்படும். ஆத்மகாரகன் குருவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு கால் பாதம் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள், உடல்நிலைகள் பாதிப்பிலிருந்து கொஞ்சமா வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் என்பது எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும், திருமணமாகும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், ப்ரமோஷன் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். ஆல் இன் வெல். இந்த வாரம் ஆக்சுவலா சொல்லும் பொழுது சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, நூத்துக்கு நூறு சதவீதம் சூப்பர். இங்க ஏண்டான்னு சொல்லவே முடியாது. ஏன்னா பத்தாம் இடத்துல நாலு கிரக சேர்க்கை, பதினோராம் இடத்துல நாலு கிரக சேர்க்கை. எதிர்பாராது வரக்கூடிய நண்பர்களுடைய துணை, நண்பர்களுடைய ப்ராஃபிட்னால, ரெஃபரன்ஸ்னால சூப்பரான வேலை கிடைக்கும். பணப்பிராப்தமும் சரி, நண்பர்களுடைய கனெக்டிவிட்டியும் சரி, ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல்லாமே நீங்கள் என்ன மாதிரி பிளான் பண்ணுறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம். அந்த பாக்யஸ்தானத்தில் நாலு கிரக சேர்க்கை ஏற்படுறது, முன்னோர்கள் வழிபாடு, நிறைய பேர் ஒன்று கூடுவது, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் நம்பர்ஸை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் வந்து வீடு, மனை, வாகனங்கள் வந்து சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது சரியாய் கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த வாரம் வேலை வேலை வேலைன்னு பயங்கரமா சுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய இடங்களுக்கு பிரயாணம் பண்ணுவீங்க. நிறைய இடங்களுக்கு சுத்தி ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மிக முக்கியமான நம்பிக்கை எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கொடுக்கும். எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய அற்புதமான வாரம். சந்தோஷம்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வலி வேதனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமத்துல நாலு கிரக சேர்க்கை ஏற்படுது. முதல் இரண்டு நாட்கள் உண்மையாகவே கஷ்டமா இருக்கும். ஐ டூ அட்மிட். ஏன்னா அதுல சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கிறது. அதே இடத்துல சந்திரன் வந்து சேரும் பொழுது எதிர்பாராத வீட்டுல பெரியவங்களுடைய உடல்நிலைகள்ல வலி வேதனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், சிக்கல்கள், ஒரே இடத்துல போய் மணிக்கணக்கில் காத்து நொங்காடுறது, இது எல்லாமே முதல் இரண்டு நாட்கள் இருக்கும். ஆனா அத்தனையிலிருந்தே நீங்க விடுபடக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த ரெண்டு நாள் ஏற்படுறது. அதனால பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் உண்மையாகவே நல்ல விமோசன காலம், டென்ஷனே கிடையாது, all relief, complete relief sir அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப அற்புதமா இருக்கும். ஆனா டிப்ரெஷன் மட்டும் இருந்துட்டே இருக்கும். சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு மட்டும் பண்ணுங்க, அவசியம் இல்லாம எந்த டென்ஷனும் எடுத்துக்காதீங்க. ஒரு தடவையா நீங்க வந்து பக்கத்துல கூடிய விநாயகர்களுக்கு போய் தேங்காய் உடைத்து விட்டு வருவது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் என்பது எழுபது, பொருளாதார ஏற்றம் என்பது எழுபத்தி ஐந்து. கவனம் தேவையாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் இரண்டு நாட்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும். எல்லா நண்பர்களை பார்ப்பீங்க, எல்லா சொந்தக்காரங்களையும் பார்ப்பீங்க, எல்லாரும் உங்களுக்கு துணையா இருப்பாங்க, அத்தனை பேரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தேவையான எல்லா விதமான வியாபாரமும் நடக்கும், குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும், வாழ்க்கை துணையுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, வீட்டில் பெரியவங்க ரொம்ப ஆதரவா இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மூணு நாள் பயங்கரமான டென்ஷன், ப்ரெஷர், வீட்டில் பெரியவங்க அத்தனை பேரையும் கவனமாக பார்த்துக்கிறது, ரொம்ப நேரம் நைட்டு கண் முழிச்சு இருக்கிற மாதிரி ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு, ஓவர் ஸ்ட்ரெயின், வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. பேசிக்கலி சந்தோஷம் என்பது மிக்சடு தான், ஐம்பது ஐம்பது பர்சன்ட் தான், ரெண்டுமே ஐம்பது பர்சன்ட் தான். கால பைரவர் வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள். எந்த விதமான கான்ட்ராக்டா இருந்தாலும், எந்த விதமான அக்ரிமெண்டா இருந்தாலும், எந்த விதமான வியாபாரமா இருந்தாலும், எந்த ஒரு நண்பராக இருந்தாலும், எந்த மூத்தவராக இருந்தாலும் சரி, உங்கள் வசமாவார்கள். அதுதான் உண்மை. இந்த வாரத்துல சரியான ஒரு வெற்றி உண்டு. இந்த வாரத்துடைய செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா, வியாபார நிமித்தமா ஒரு அலைச்சல் இருக்கும், வெளியே போவாங்க. ஏதோ இடத்துல கொஞ்சம் பிரியிற மாதிரி வரும், சண்டை சச்சரவுகள், தாமதமாக தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். கரெக்டான டைமுக்கு உணவு உட்கொள்ள மறந்துடாதீர்கள். மன பிராந்தி நிறைய ஏற்படும். அதனால இது இப்படி நடந்துருமோ, ஐயோ அப்படி வெடிச்சிருமோ, ஒண்ணுமே ஆகாது, தைரியமா இருக்கலாம். திருப்பதி ஏழுமலையான மட்டும் தொடர்ந்து வணங்குங்க, எல்லாமே சம்பிராப்தம், கரெக்டாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். முதல் விஷயம், சளி தொந்தரவுகள் ஏற்படக்கூடாது, கூடா நட்பு கவனமா இருக்கணும். ரெண்டாவது, குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். எதிர்பாராத தனலாபங்கள் நிறைய ஏற்படும். நீங்க பட்ட கஷ்டத்திற்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் பெனிஃபிட்ஸ் அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ரெண்டாவது, எந்த ஒரு தடையா இருந்தாலும் சரி, இது தடைன்னு ஃபர்ஸ்ட் உணருவீங்க. அது நிறைய பேர் உணரவே மாட்டாங்க. ஓ, இவங்க சொல்றதே தடை தான் அப்படின்னு எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த நாள்ல பொதுவாகவே பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். Life is going to be very good for you, need not worry at all.
இன்னொன்று ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்றது. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நண்பர்கள் வசமாவார்கள். காணாமல் போன ரொம்ப முக்கியமான ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். இந்த வாரம் முழுக்க முழுக்க நல்லா இருப்பீங்க, தைரியமா இருக்கலாம். சந்தோஷம்னா தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கூடா நட்பு கேடு விளைவிக்கும். நாலாம் இடத்துல நாலு கிரக சேர்க்கை, சனியுடைய வீடு, சூரியன் சனி சந்திரன் சுக்கிரன் எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. ரொம்ப கவனமா உங்களுடைய டிசிப்ளின் இருந்து ரொம்ப கவனமா இருக்கணும். நைட் நேரம் ஃப்ரெண்ட்ஸோட போறேன்னு சொல்லி எங்கேயாரும் மாட்டிக்கப்படாது. உடம்பு ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். பத்திரம் பத்திரம் அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் டைப்புக்கு மருந்து மாத்திரை போடுறது, கரெக்டாக எக்ஸசைஸ் பண்றது, இதெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா பாதி பேருக்கு இந்த ஒரு வாரத்துல வந்து லைட்டா நெஞ்சு சளி, நெஞ்சு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து நிவர்த்தி ஆகும். சூரியன் சனி சேரும் பொழுது ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். ஆனால் பஞ்சமஸ்தானத்துல நல்ல ஆக்டிவான கிரகங்கள் இருக்கிறதுனால முதல் ரெண்டு நாள் தான் இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு தனப்பிராப்தங்கள், தனலாபங்கள், பணலாபங்கள் வரும், அதுல பிரச்சனையே இல்லை. ஆனால் உடம்பு, ஹெல்த், டிசிப்ளின் இதை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. ஸோ சந்தோஷம் என்பது எழுபது, பொருளாதார ஏற்றம் என்பது எண்பத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உபஜயஸ்தானத்துல ரொம்ப முக்கியமான நாலு கிரகத்துடைய சேர்க்கை இந்த வாரம் ஏற்படுறது. அதனால கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய எண்ணங்கள்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி உண்டு. சில இடங்கள்ல லைட்டா டிப்ரெஷன், சில இடங்கள்ல நம்ம எப்படி இதை போய் அவர்கிட்ட சொல்றது, நம்ம எப்படி அவங்க கிட்ட பேசுறது, இதெல்லாம் நம்மளால முடியுமா அப்படிங்கிற சின்ன செல்ஃப் டவுட் நிறைய வரும். ஆனா அந்த டவுட் எல்லாம் உடைச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நாலு நாட்கள் முழுக்க முழுக்க ஒரே மாதிரி ப்ராக்டிக்கலாக ஈயடிச்சாங்க காப்பின்னு சொல்ற மாதிரி ஒரே மாதிரி பண்ணுவீங்க. அது கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். மெயினாக ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனு, டீச்சிங் சம்மந்தப்பட்ட லைனு, பேங்கிங் சம்மந்தப்பட்ட லைனு, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், கட்டுமான துறைகள், இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன வலி வேதனைகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் என்பது அறுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமா அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனுடைய பிராப்தமும் உங்களுக்கு நல்லா அமைஞ்சிருக்கனால பொதுவாகவே தன குடும்ப வாக்குஸ்தானத்துல யதார்த்தமான உண்மைகள் பேசும் பொழுது பண பிராப்தம் கொடுக்கும். ஏன்னா சில இடங்கள்ல எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியாது, எது சொல்லணும்னு தெரியாது. ஆனால் இந்த வாரம் முழுக்க முழுக்க யதார்த்தவாதிகளாக நீங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக குடும்பத்துல செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நிறைய வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும். பயங்கரமான மாற்றங்கள், அதாவது your life is going to change. ஒன்னே ஒன்று தான். ஆனால் ஒன்று, உங்களுக்கு இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய நாலு கிரக சேர்க்கை உங்களுக்கு இடமாற்றங்களை குவிக்கும். ஒரு சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும்.
எழுத்துப்பூர்வமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து நீங்கள் பேசணும். ரெண்டாவது, மனம் அப்படிங்கிறது உருகி ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அண்ணன் தம்பி பாசம், சில இடங்கள்ல ஒரு இடத்த கொடுக்குறோமே, ஒரு நிலத்தை கொடுக்குறோமேங்கிற ஒரு ஏக்கம், இது எல்லாமே கலந்துருக்கும். It's purely emotional கேம்னு தான் சொல்ல முடியும் இந்த வாரம். ஆனால் உண்மை என்னன்னா, இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பணம் வரும். குடும்பத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் எல்லாருமே கேட்கிற மாதிரி தான் இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கும்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் பலம் பெறுகிறது அப்படிங்கிறதே பெரிய யோகம். முதல் விஷயம், லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களை கிராஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய யதார்த்தமான உண்மைகள், யதார்த்தமான கோபம் வந்து மற்றவங்களுக்கு தப்பா படும். ஏன்னா சனி அங்கே உட்காந்துருக்கறனால நம்ம ரொம்ப ஓவராம கோவப்படுறோமோ அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு புரியும். உங்களுடைய கோபம் உண்மையானது. இந்த ஒரு காலகட்டங்கள்ல சில இடங்கள்ல ரௌத்ரம் பழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடங்கள்ல உங்களுக்கு அது பெரிய பெருமையை கொடுக்கும், சில பேருக்கு பெரிய மரியாதையை கொடுக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்கு கோவப்பட மாட்டார் அவரு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மனசுல எண்ணங்கள் பதியும். இந்த ஒரு வாரம் வந்து நிறைய பேருக்கு தூக்கம் இருக்காது, நிறைய பேருக்கு அலைச்சல்கள், நிறைய ஸ்ட்ரெஸ் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனா ரியாலிட்டி என்னன்னா தனப்பிராப்தம் அதிகரிக்கும் முதல் விஷயம். ஏன்னா இரண்டாம் இடத்துல தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல அது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடா இருக்கிறதுனால நல்ல காரியங்களுக்காக சுப காரியங்களுக்காக எந்த அளவுக்கு நீங்க தான தர்மங்கள் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காசு பணம் வரும். மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கப்படுது. வீட்டுல பெரியவங்களை கவனமா பார்த்துங்க. முடிஞ்சா ஒரு தடவை வந்து வைத்தியநாத சுவாமியை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பத்தஞ்சு, தைரியம் தன்னம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் பயங்கர ஆக்டிவில் இருக்கு. அதனால நிறைய பேருக்கு முதல் விஷயம் அலைச்சல்கள் ஏற்படும். எல்லாமே டிலே, கம்ப்ளீட்லி டிலே ஆயின்னு இருக்கு, நான் என்ன பண்றது, இன்னொன்று இடத்த மாத்தினா பெட்டரா அப்படின்னு எண்ணங்கள் வரும். உடம்பு பாதிப்புகள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சுப விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். குழந்தை தன்மை இல்லாம குழந்தைகளுக்கு நம்மளை விட்டு பிரிகிற மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்வது மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வாரம் கொடுக்கும். அது மாதிரி நிறைய பேருக்கு எழுத்து அப்படிங்கிறது சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்போ உட்காரும்போது தான் பெரிய சக்சஸ் கொடுக்கும். உங்களுடைய கிரியேட்டிவிட்டி சென்ஸ் அதிகரிச்சாலும் சில இடங்கள்ல சாயந்தரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த வாரம் முழுக்க முழுக்க வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். இரவு நேரத்துல கண்முழிக்கிறது, இரவு நேரத்துல தூங்காமல் வேலை செய்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். மிகப்பெரிய நம்பிக்கை இந்த ஒரு வாரம் உருவாகும். ஒன்னே ஒண்ணுதான், உடம்பை மட்டும் கவனமா பார்த்துங்க. எதிர்பாராத இன்வெஸ்ட்மெண்ட், எதிர்பாராத செலவு, எதிர்பாராத நோய் உடம்பு தாக்குவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். சற்று கவனம் தேவை. ஸோ சந்தோஷம் என்பது அறுபது, பொருளாதார ஏற்றம் ஐம்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகள் அல்லது பனிரெண்டு லக்னங்களுக்கான வார பலன்களை இப்ப பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் மார்ச் பத்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். மார்ச் பத்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை இப்ப பார்க்கிறோம். ரொம்ப முக்கியமானது, மார்ச் பத்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு இந்த ஒரு வருடம் கண்டிப்பாக உத்தியோகத்தில் நிலையான தன்மை ஏற்படும். டெம்பரவரி, கான்ட்ராக்ட், எப்போ மேன் பவர் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நிரந்தரமாக ஒரு வேலை, நிரந்தரமாக ஒரு தொழில் அமையக்கூடிய அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாம். பதினோராம் தேதி மார்ச் பிறந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா கையில காசு பணமே நிற்காது. எவ்வளோ வந்தாலும் பணம் செலவாயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா மனசு ஒரு தெளிவான மனசா இருக்காது. எப்போ பார்த்தாலும் மைண்ட் ஆசோலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே பெரியவங்க நமக்கு எதிராக இருக்கிற மாதிரியே சுச்சுவேஷன், இல்லை நீங்க அவங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரியே சுச்சுவேஷன், அவப்பெயர், இதெல்லாம் பார்த்துட்டு இருவீங்க. இது எல்லாமே மாறக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கப்படுது. அருமையான கல்யாணம் நடக்கும், தைரியமா இருக்கலாம். மார்ச் பன்னிரெண்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு புது கோர்ஸ் எடுத்து படிக்கணுங்கிற ஒரு வேகம் வரும். புது விஷயத்தை ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் உருவாகும். நிறைய வெற்றி உங்கள் வசமாகும். எழுத்தாளர்களுக்கு பெரிய ஏற்றம். எழுத்து துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல மாற்றங்கள். நிறைய பேர் கடன் க்ளோஸ் பண்ணுவீங்க. அதனால இந்த வருடம் முழுக்க முழுக்க கடன் அடைக்கக்கூடிய அருமையான வருடமாக இருக்கப்படுது. ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுதிங்களா, போட்டித் தேர்வுகள்லாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா நீங்க பாஸ் ஆவீங்க. நிறைய பேர் பேங்கிங் துறைகள்ல பெரிய பிளேஸ்மெண்ட்ல உட்காரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கிறது. மார்ச் பதிமூணாம் தேதி பிறந்த நபர்களுக்கு வீடு கட்டுவீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஆகஸ்ட் செப்டம்பர்ல ஏற்படும். அதே மாதிரி வரக்கூடிய தை மாதத்தில் உங்களுக்கு அருமையான திருமணம் ஏற்படும். ரொம்ப முக்கியமா உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வருடமா இருக்கப்படுது. மார்ச் பதினான்காம் தேதி பிறந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம், குழந்தை பிராப்தம் இல்லாம தட்டி போயின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை பிராப்தம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வரவேண்டி இருந்து வராமல் இருக்கிறது கண்டிப்பாக வரும். மன நோயினால், டிப்ரெஷனினால், மரண பயத்தினால் பயந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதுல இருந்து தெளிவு பெறுவீர்கள். ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கையிலடி, கால் அடி, முட்டில் அடி, ஏதோ ஒரு உடம்புல அடிபட்டிருக்கும். அத்தனை பேருக்கும் இப்போ வந்து அதுல இருந்து சரியாகி ஒரு பெரிய விமோச்சன காலமாக இந்த வருடம் இருக்கப்படுது. அது ரொம்ப முக்கியமா நிறைய பேருக்கு இந்த குழந்தைகளுக்கு திருமணமாகாம ஹோல்ட் ஆயிருச்சுன்னு பெரியவங்க ரொம்ப வருத்தப்படுறீங்க. அத்துணை பேருக்குமே கண்டிப்பாக திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படும். ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. மார்ச் பதினைந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு யதார்த்தமான உண்மைகள் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். நீங்க எதுவுமே பிளான் பண்ணாம இருங்க, ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய பேருக்கு சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள், தேவையில்லாத பஞ்சாயத்துகள், ஒரு கேஸு, இதெல்லாம் ஓடின்னு இருக்கும். அது அத்தனையும் சரியாயிடும். இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் நான் இழந்துட்டேன், முடிஞ்சது, கடன் நான் க்ளோஸ்ன்னு நினைச்சிருக்கீங்களோ அத்தனை பேர் மறுபடியும் நீங்க பவுன்ஸ் பேக் ஆகக்கூடிய வாய்ப்புகள்.
மறுபடியும் உங்களால நூறு பேர் வாழக்கூடிய தன்மைகள் ஏற்படும். மருத்துவ கல்வியில பட்டம் கண்டிப்பாக வாங்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு உண்டு. மார்ச் பதினாறாம் தேதி பிறந்த நபர்களுக்கு இழந்த வாழ்க்கையை திரும்பி பெறக்கூடிய அருமையான வருடம். உண்மை, இது உண்மை. இழந்த வாழ்க்கை, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் இருந்தீர்களோ அது அத்தனையுமே விட்டுருப்பீங்க, அது இப்ப சரியாயிடும். இழந்த பெருமையை மறுபடியும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள். மன வலிமை இல்லாம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு மன வலிமை பிரம்மாண்டமா ஏற்படும். முதல் விஷயம் எதெல்லாம் நமக்கு தேவைப்படுறதோ அந்த விஷயம்லாம் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப clarity of thought, clarity of process ஏற்படும். அருமையான ஒரு காலகட்டம். இந்த ஒரு வருடம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். அனைவருக்கும் இந்த வாரம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லா விதமான ஆரோக்கியமும் உங்களுக்கு கடவுள் பிரசாதிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.